Trichy இலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன் இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளவரசன், சொல்லுங்க, நாளை மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள நிலையில் Trichy இல் என்னென்ன முன்னேற்பாடு நடவடிக்கைகள்லாம் செய்யப்பட்டிருக்கு? அது மட்டும் இல்லாம வாக்கு எண்ணிக்கும் அலுவலர்களுக்காக இருக்கட்டும் பொதுமக்களுக்கும் என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு?
கண்டிப்பா Trichy பாராளுமன்றத்தின் புதிய எம்பி யார் என்பது நாளை தெரிய வர நிலையில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற வாக்கு பெட்டிகள் அனைத்தும் தற்பொழுது Trichy ஜமால் முகமது கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. Trichy பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை Trichy கிழக்கு, Trichy மேற்கு, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய Trichy பாராளுமன்ற தொகுதியில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி இந்த பாராளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,53,000 பேர் வாக்காளர்கள். ஆனால் பதிவான வாக்குகள் சுமார் 10,49,000 வாக்குகள் தான் பதிவானது. சுமார் 5 லட்சம் வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்காத நிலையில் 67.52% வாக்குப்பதிவானதாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட நிர்வாக அதிகாரியுமான பிரதீப் குமார் தெரிவித்தார். தற்பொழுது நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது நாம் இருக்கும் இடம் Trichy ஜமால் முகமது கல்லூரியில் இவிஎம் மிஷின்கள் அனைத்தும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள அந்த பகுதியில் தான் நாம் இருக்கிறோம். இங்கு 3 அடுக்கு பாதுகாப்பில் சுழற்சி முறையில் போலீசார் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். நாளை காலை 7 மணி முதல் இங்கு தபால் வாக்குகள் மற்றும் இவிஎம் பதிவான வாக்குகள் தொடர்ந்து அரசியல் முகவர்கள், பல்வேறு அரசியல் கட்சியின் முகவர்கள் முன்னில் எண்ணப்பட உள்ளது. அதற்காக தற்போது இந்த பாதுகாப்பு ஏற்பாட்டில் இந்த வாக்கு எண்ணும் மையம் பகுதி முழுவதும் சுமார் 1500 போலீசார் நாளை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அது மட்டுமல்லாமல் Trichy மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பல்வேறு முக்கியமான இடங்களிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எவ்வித அசம்பாவிதம் நடைபெறக்கூடாது என்பதற்காக அவங்க பல்வேறு இடங்களிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் இன்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து Trichy மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் ஆய்வு செய்ய உள்ள நிலையில் Trichy பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 25 சுற்றுகளாக எண்ணிக்கை நடைபெற உள்ளது. இதில் குறைந்தபட்சமாக கந்தர்வக்கோட்டை 18 சுற்றுகளும், புதுக்கோட்டை 19 சுற்றுகளும், Trichy திருவெறும்பூர் தொகுதி 22 சுற்றுகளும், அதே போல Trichy கிழக்கு 20 சுற்றுகளும், அதிகபட்சமாக ஸ்ரீரங்கம் தொகுதி 25 சுற்றுகளாகவும் எண்ணப்பட உள்ளது. இதற்காக தற்பொழுது 14 மேஜைகள் அமைக்கப்பட்டு இவிஎம்மில் பதிவான வாக்குகளை எண்ணுவதற்கு 14 மேஜைகளும், அதே போல தபால் வாக்குகளை எண்ணுவதற்கு 11 மேஜைகளும் என இங்கு போடப்பட்டுள்ளது. இதற்காக 306 அதிகாரிகள், அதாவது ஒரு மேஜைக்கு 3 அதிகாரிகள் என 306 பேர் தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு ஊழியர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் தொடர்ந்து Trichy பாராளுமன்றத்தை பொறுத்தவரை பல்வேறு பகுதிகளிலும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது வெடி வெடிப்பது, உற்சாகமாக கொண்டாடுவது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக செய்வது உள்ளிட்ட பல்வேறு இதுக்கு காவல்துறை கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து Trichy பாராளுமன்ற தொகுதி நாளை வாக்கு எண்ணிக்கை இருக்கும் நிலையில் இந்த பகுதி முழுவதுமாக காவல்துறையினர் 3 அடுக்கு பாதுகாப்பு கட்டுப்பாட்டில் உள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.